Subhanallah.
அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதர்களாகிய எங்களை முஸ்லிம்களாக படைத்திருக்கிறான். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான், நான் உங்களை வீணுக்காக விளையாட்டுக்காக நான் படைக்கவில்லை. அல்லாஹ் ஒரு கேள்வியாக கேட்கிறான், அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா. ஏ மனிதர்களே, நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா உங்களை நான் வீணாக படைத்திருக்கிறேன், எந்த நோக்கமும் இல்லாமல் நான் உங்களை படைத்திருக்கிறேன் என்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லாஹ் இன்னும் கேட்கிறான், வஅன்னகும் இலைனா லா துர்ஜஊன். நீங்கள் மௌத்தாகி என் பக்கம் திரும்பி வரமாட்டீர்கள் என்பதாக நினைக்கிறீர்களா? மனிதர்களே, உலக வாழ்க்கையை நான் உங்களுக்கு தந்தது நீங்கள் விளையாடுவதற்காக அல்ல. உலக வாழ்க்கையை நான் உங்களுக்கு தந்தது மறுமை என்ற வாழ்க்கையை தயார் செய்வதற்காக. அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்தில் சொல்கிறான், பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா. மக்களே, உலக வாழ்க்கைக்கு நீங்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். வல் ஆகிரத்து கைரு வ அப்கா. மௌத்துக்கு பின்னால் நான் வைத்திருக்கக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கை அதுதான் உண்மையான வாழ்க்கை, அதற்காக நீங்கள் தயாராகுங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் குழப்பிய நேரத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து மக்கத்து முஷ்ரிக்கீன்கள், இவரோடு அல்லாஹ் கோபித்து விட்டான், இவரை அல்லாஹ் கைவிட்டு விட்டான், இவரிடம் வரக்கூடிய சைத்தான் இனிமேல் வரமாட்டான் என்பதாக நபி அலைஹிஸ்ஸலாத்தை நோகடித்த போது அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கினான். வத்துஹா, முற்பகலின் மீது சத்தியமாக, துஹாவுடைய நேரத்தின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா சஜா, மறையக்கூடிய இரவின் மீது சத்தியமாக, மா வத்தஅக ரப்புக வமா கலா. நபியே, உங்களோடு அல்லாஹ் கோவிக்கவும் மாட்டான், நபியே அல்லாஹ் உங்களை கைவிடவும் மாட்டான். உலகத்தில் துன்பங்கள் வரும் நபியே, உலகத்தில் ஏசுவார்கள் நபியே, உலகத்தில் இஸ்லாத்துக்காக வாழ்ந்தால் பழிப்பார்கள், குறை சொல்லுவார்கள், திட்டுவார்கள். ஆனால் உலகத்தில் அல்ல உங்களுக்கு சன்மானம், உலகத்தில் அல்ல உங்களுக்கு சன்மானம். வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. மறுமை என்று ஒன்றை வைத்திருக்கிறேன் நான், அங்கே வாருங்கள், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அங்கே உங்களுக்கு நான் சொர்க்கத்தை தருவேன், அங்கே நான் உங்களுக்கு வசீலா என்ற அந்தஸ்தை தருவேன். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா.
நான் அள்ளி தந்து கொண்டே இருப்பேன். மறுமை நாளில் நீங்கள் சந்தோஷப்பட்டு கொண்டே இருப்பீர்கள், நீங்கள் திருப்தி அடைந்து கொண்டே இருப்பீர்கள், நீங்கள் பொருந்திக் கொண்டே இருப்பீர்கள். ஆகையால் மனித சமூகமே, முஸ்லிம்களே, நாங்கள் உலகத்துக்காக வாழக்கூடியவர்கள் அல்ல, நாங்கள் துனியாவுக்காக வாழக்கூடியவர்கள் அல்ல, நாங்கள் மௌத்துக்காக வாழக்கூடியவர்கள், நாங்கள் மறுமைக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை தயார் செய்ய வேண்டியவர்கள். இந்த உலகம் அல்லாஹ் தந்த ஒரு சந்தர்ப்பம். இந்த உலகம் அல்லாஹ் தந்த சந்தர்ப்பம். இந்த உலகத்தில் அமல் செய்வது எதற்காக? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்காக. எதற்காக எண்பது வருடம், எழுபது வருடம், அறுபது வருடம், முப்பது வருடம், நாற்பது வருடம் நாங்கள் தொழுகிறோம்? யாருக்காக? யாராவது இருக்கிறோமா அல்லாஹ்வை கண்டவர்கள்? யாராவது இருக்கிறோமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டவர்கள்? யாராவது இங்கே இருக்கிறீர்களா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கண்டவர்கள்? எதற்காக நாம் தொழுகிறோம்? சொர்க்கத்தை அடைவதற்காக. எதற்காக நோன்பு? எதற்காக பள்ளி கட்டுவது? எதற்காக மதரசாக்களுக்கு செலவழிப்பது? எதற்காக நோயாளியை பார்ப்பது? எதற்காக ஏழைகளுக்கு உதவி செய்வது? எல்லாம் உலகத்துக்காக அல்ல, மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவதற்காக. ஈமான் இருந்தால், நல்ல அமல் இருந்தால் அல்லாஹ் நிச்சயம் சொர்க்கத்தை தருவான். அதைத்தான் அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபில் சொல்லிவிட்டான். இன்னல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத். ஏ மக்களே, உங்களிடத்தில் ரெண்டு தன்மைகள் இருக்க வேண்டும். ரெண்டு தன்மைகள் இருக்க வேண்டும். என்ன தன்மை? செல்வந்தன் என்ற தன்மையா, அல்லது பணக்காரன் என்ற தன்மையா, அல்லது படித்தவன் என்ற தன்மையா, அல்லது உலகத்தின் ஊரின் தலைவர் என்ற தன்மையா? இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், உன்னிடம் ரெண்டு தன்மை இருந்தால், முதலாவது தன்மை ஆமனூ, உன்னிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும். உன்னுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை சரியாக இருக்க வேண்டும். வஅமிலுஸ் ஸாலிஹாத், இரண்டாவது நல்ல அமல்களை நீ செய்ய வேண்டும். இந்த இரண்டும் உன்னிடம் இருந்தால் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா, உனக்கு நான் சுவர்க்கத்தை விருந்தாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். எந்த சொர்க்கம் தெரியுமா? அதுதான் உயர்ந்த சொர்க்கம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர்களாக ஆக்குவானாக. ஆனால் உலகத்தில் அல்லாஹ் சில பாவங்களை வைத்திருக்கிறான், சில குற்றங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். யார் அந்த பாவத்தை செய்து கொண்டு அவர் நெத்தி கருக்க கருக்க தொழுதாலும் அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். யார் அந்த பாவத்தை செய்து கொண்டு முப்பது நாற்பது ஹஜ்ஜிகள் செய்திருந்தாலும் அவருடைய ஹஜ்ஜிகளை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். கபூலே இசாபி உண்டாகாது. கபூலே இஜாபி உண்டானாலும் கடமை நிறைவேறினாலும் அமல்களுக்கு கூலி கிடைக்காது, துவா கபூலாகாது, பரக்கத் உண்டாகாது, அல்லாஹ்வுடைய சாபம் வரும். ஆனால் அந்த பாவத்தை நாம் பாவமாக நினைப்பதே கிடையாது. என்ன பாவம் தெரியுமா? இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்வது.
சஹீஹுல் புகாரி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னா, ஸ்வர்க்கம் நுழைய மாட்டான். காத்திஉ ரஹிம், இரத்த பந்தத்தை இந்த உலகத்தில் யார் துண்டித்து வாழ்கிறானோ அவன் ஸ்வர்க்கம் நுழைய மாட்டான். சகோதரர்களே, ஒரு பாவத்தால் செய்த அமலெல்லாம் நாசமாகிறது. முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் எல்லாருடைய அமலையும் கபூல் செய்வான். ஃபலா யுக்பலு அமலு காதிஇ ரஹிம், யார் இந்த உலகத்தில் இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்கிறானோ அவனுடைய அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், தூக்கி வீசி விடுவார். எவ்வளவு கை சேதம் சகோதரர்களே. இன்று நம்முடைய பெண்களிடத்தில் இதெல்லாம் பாவமே கிடையாது. ஒரு திருமணத்துக்கு சொல்லாவிட்டால் ரெண்டு வருடங்கள் பேச மாட்டார்கள். என்னை முற்படுத்தவில்லை, என்னை கணக்கெடுக்கவில்லை, இதற்காக ஐந்து வருடம் பேச மாட்டார்கள். சொல்லுங்கள், உன்னால் இந்த ஊருக்கே ரஹ்மத் இறங்காது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இமாம் புகாரி அதபுல் முஃப்ரதில் பதிவு செய்திருக்கிறார், இமாம் பைஹகி பதிவு செய்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா மைதானத்தில் இருந்தார்கள். அரஃபா மைதானத்தில், அரஃபா மைதானம் ஹஜ்ஜத்துல் வதா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்ட இடம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் ஹஜ்ஜி செய்த இடம் அது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரஃபாவில் ஜபலுர் ரஹ்மா என்ற மலையில் ஏறி முழு உம்மத்துக்கும் செய்த கடைசி பேருரை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களும் இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு முடிவெடுத்த இடம் அது. சகோதரர்களே, நபியுடைய மௌத்தை அல்லாஹ் அறிவித்த இடம் அது. நபி அலைஹிஸ்ஸலாம் அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை தன்னுடைய கையால் அறுத்து குர்பான் கொடுத்த இடம் அது. மனைவி ஆயிஷாவுக்காக மாடறுத்து குர்பான் கொடுத்த இடம் அது. உலக வரலாற்றில் நடந்த மிக முக்கியமான நபி சரித்திரம் அந்த அரஃபா. அந்த அரஃபாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சத்தம் போட்டார்கள், ஒரு விஷயத்தை சொன்னார்கள். லா யுஜாலிசுனல் யௌம் காத்திஉ ரஹிம். இந்த அரஃபாவில், இந்த ஹஜ்ஜத்துல் வதாவில், இன்றைய நாளில் துஆ கபூலாக கூடிய நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இன்று யாரெல்லாம் இந்த மைதானத்தில் இரத்த பந்தத்தை துண்டித்து விட்டு மாமாவோடு பேசாமல், மாமியோடு பேசாமல், நானாவோடு, தம்பியோடு, தாயோடு, தகப்பனோடு உறவில்லாமல் இந்த அரஃபாவில் உட்கார்ந்திருக்கிறீர்களோ, ஃபல்யகும் அன்னா, அவர் தயவு செய்து எழும்பி போகட்டும்.
இந்த அரஃபாவில் அவருக்கு உட்கார்றதுக்கு தகுதி இல்லை. அவர் அரஃபா மைதானத்தில் நம்முடன் உட்கார வேண்டாம் என்றார்கள். இதே அறிவித்தலை நம்முடைய ஊரெல்லாம் ஒன்று கூட்டி நாம் செய்தால் எத்தனை பேர் மிச்சமாக இருப்பார்கள் என்று தெரியாது. ஏன்? ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் சண்டை. கேவலம் சகோதரர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உலகத்தின் சொர்க்கத்தை விட்டு கொடுத்தார். உலகத்தின் சொர்க்கம், உலகத்தில் அல்லாஹ் மஹ்ஷர் மைதானத்தை வைத்திருக்கிறான், அதுதான் பலஸ்தீன். உலகத்தில் அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான், அதுதான் மதீனா. என்னுடைய கருத்தா இது? புகாரியுடைய ஹதீஸ், மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பருக்கும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டுக்கும் இடைப்பட்ட அந்த பகுதி சொன்னார்கள் சுவர்க்கத்தின் பூங்காவனம் அது. நமக்கு விளங்குறண்டா ஒயிட் கார்பெட் என்று சொன்னா விளங்கும். அந்த ஒயிட் கார்பெட் இப்ப ஒயிட் கார்பெட் எல்லாம் இல்ல, எல்லாமே பச்சை கார்பெட் தான். ரவுதா ஒயிட் கார்பெட்டாக மாறிட்டு. சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, பெயரை சரியாக சொல்ல வேண்டும். அந்த சுவர்க்கத்து பூஞ்சோலையில் அடக்கம் செய்யப்பட்ட முதலாவது நபர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சுவர்க்கத்தில், உலகத்தின் சொர்க்கத்தில் இரண்டாவது அடக்கப்பட்டவர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சுவர்க்கத்தில் மூணாவதாக ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்தை அன்னை ஆயிஷா தனக்காக வைத்திருந்தார். உலகத்தின் தலைவர், உலகத்தின் சிறந்த சஹாபி, இவர்களுக்கு பக்கத்தில் சுவர்க்கத்தில் இடம். சாதாரண இடமா? சாதாரண இடமா? அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சுபஹ் தொழுகையில் கத்தியால் குத்தப்பட்டு சக்கராத்தில் இருந்து கொண்டு மகன் அப்துல்லாவை கூப்பிட்டு சொன்னார், அப்துல்லா, அப்துல்லா, ஆயிஷா நாயகியிடம் செல் மகனே, ஆயிஷாவிடம் செல் மகனே, அங்கே போய் நீ கேளு, ஆயிஷா தனக்காக வைத்திருக்கும் இடத்தை உமர் கேட்கிறார் என்று சொல். ஜனாதிபதி என்று சொல்லிவிடாதே. ஃபஇன்னி லஸ்துல் யௌம அமீரன் லில் முஃமினீன். நான் இப்ப அமீருல் முஃமினீன் அல்ல, நான் ஜனாதிபதி அல்ல, நான் கலீஃபா அல்ல, நான் இப்பொழுது சக்கராத்தில் இருக்கும் ஒரு சாதாரண மனிதன். ஜனாதிபதி என்று சொல்லாமல் உமர் கேட்கிறான் என்று சொல். ஆயிஷா அனுமதி தந்தால் அடக்குங்கள் அங்கே, ஆயிஷா தரவில்லை என்றால் என்னை பகீஉல் கர்கத், ஜன்னத்துல் பகீல் அடக்கி விடுங்கள். சுப்ஹானல்லாஹ். கொடுப்பானா யாராவது? கொடுப்பானா சகோதரர்களே யாராவது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வானத்துக்கு கீழ் பூமிக்கு மேல் இதை போல ஒரு இடம் இல்லை, ஆனால் என்னை விட இந்த இடத்துக்கு உமர் தகுதிதான், நான் விட்டு தந்து விட்டேன், தாராளமாக அடக்குங்கள் என்றார் அன்னை ஆயிஷா. அதுதான் உலகம் அழியும் வரைக்கும் அந்த ஆயிஷாவுடைய பெயர் மங்காது ரலியல்லாஹு அன்ஹா. ஆனால் கேவலம் கூட பிறந்த நானாவும் தம்பியும் ரெண்டு அடி காணிக்காக இருபது வருஷமாக பேசாமல் இருக்கிறான்.
ஆயிஷா சொர்க்கத்தை விட்டு கொடுத்தார். இவன் அழிந்து போகும் துனியாவுக்கு சண்டை பிடிக்கிறான் இருபது வருஷமா. சபையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தவுடன் சஹாபாக்கள் என்ன, நம்மை போல வாய் வழி இஸ்லாமா, வாழ்க்கையில் இஸ்லாம்? எந்த சஹாபியும் எழும்பவில்லை, எல்லாரும் உட்கார்ந்திருந்தார்கள். சகோதரர்களே, ஒரே ஒருவர், ரஜுலும் மின் அக்ஸல் கௌம், கூட்டத்துல தொங்கல்ல இருந்த ஒருவர் எழும்பி போனார், திரும்பி வந்து உட்கார்ந்தார். அவரை கூப்பிட்டாங்க, இங்க வா, என்ன விஷயம்? யாரும் போகல, நீங்க மட்டும் போனீங்க. யா ரசூலல்லாஹ் வகாலத்துன் லீ, என்ற சாட்சி, உம்மாவோட கூட பிறந்தவர். நாயகமே, நான் அவவோடு சண்டை பிடிக்கல, நான் அவவோடு கோவிக்கல்ல. அந்த சஹாபியுடைய வார்த்தையை பாருங்கள், சாரமத்னி, அவதான் என்னோடு உறவாடாமல் இருந்தால், என்னோடு உறவை துண்டித்து இருந்தால், நீங்க இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு பின்னால் நான் எப்படி உட்கார்ந்திருப்பது? போனேன், சந்தித்தேன், உறவாகினேன், அவவும் என்னோடு கட்டி அணைத்து அழுது உறவாகிவிட்டாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த முழு முஸ்லிம் சமூகத்துக்கும் ஒரு எச்சரிக்கை விடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அல்ல, சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரஃபா மைதானத்தில் வைத்து விடுத்த எச்சரிக்கை தான், லா தன்சிலுர் ரஹ்மா அலா அலா, ஏ முஸ்லிம்களே கவனமாக கேளுங்கள், ஏ முஸ்லிம்களே உள்ளத்தில் ஆழமாக இந்த விஷயத்தை பதிய வைத்துக் கொள்ளுங்கள். லா தன்சிலுர் ரஹ்மா அலா கௌமின் ஃபீஹிம் காத்திஉ ரஹிம். எந்த ஒரு சமூகத்தில், எந்த ஒரு சமூகத்தில் சகோதரர்களே, எந்த ஒரு ஊரில், உதாரணமாக நம்முடைய இந்த மாவனில்லை பள்ளிப்போர்வு என்ற ஊரை எடுத்துக்கொள்வோம். இங்கே வாழக்கூடிய மக்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதம் இரத்த உறவை பேணக்கூடியவர்கள், எல்லாரும் அதுல பெர்ஃபெக்ட். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரே ஒருவன் தான் ஊரில் இருக்கிறான். எப்படியானவன்? இரத்த பந்தத்தை துண்டித்தவன் ஒரே ஒருவன். அந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊருக்கே, அந்த சமுதாயத்துக்கே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இறங்காது, முசீபத்து தான் உண்டாகும். விளங்குதா சகோதரர்களே? ஓட்டைகள் எங்கே இருக்கிறது? ஓட்டைகள் எங்கே இருக்கிறது? அல்லாஹு தஆலா குர்ஆனில் மூன்று இடங்களில் சபிக்கிறான். முதலாவது சாபம், இது என்னுடைய சாபம் அல்ல, படைத்தவனுடைய சாபம். மிம்பரில் வைத்துக் கொண்டு சாபம் விடுவதல்ல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, இஸ்லாத்தை முறையாக எத்தி வைப்பது உலமாக்களுடைய கடமை.
சகோதரர்களே, முதலாவது சாபம், முதலாவது சாபம் சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கரா அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக ஹுமுல் காசிரூன். கியாமத்துடைய நாளையில் யாரெல்லாம் இரத்த உறவை துண்டித்தீர்களோ எல்லாரும் நஷ்டமா போங்க, எல்லாரும் கை சேதமாக மாறுங்கள். இரண்டாவது சாபம், இரண்டாவது சாபம் சூரத்துர் ரஅத். ரஅத் என்றாலே இடி. அந்த இடிங்கிற சூறாவுல அல்லாஹ் இடி மாறி ஒரு சாபம் போடுறான். எதற்காக? இந்த உம்மத்து பயந்து நடக்க வேண்டும் என்பதற்காக. உலாயிக லஹுமுல் லஅனா, இரத்த உறவை துண்டிப்பவர்களே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். வலஹும் சூத்தார், இரத்த உறவை துண்டிப்பவர்களே அவர்களுக்கு அல்லாஹ் வைத்திருப்பது மோசமான நரகத்தை அல்லாஹ் சொல்கிறான். மூணாவது அல்லாஹ் சபிக்கிறான், மூணாவது அல்லாஹ் சபிக்கிறான் சூரத்து முஹம்மத். சூரத்து முஹம்மத் அல்லாஹ் சபிக்கிறான், நாசமாக போகட்டும். சபித்து விட்டு சொல்கிறான், ஃபஸம்மஹும் வஅஅமா அப்சாரஹும். இரத்த உறவை துண்டிப்பவர்களே உங்களுடைய பார்வைகளை அல்லாஹ் குருடாக மாற்றட்டும், அல்லாஹ் உங்களுடைய காதுகளை செவிடாக மாற்றட்டும். என்னுடைய சாபமா சகோதரர்களே, படைத்த ரப்புல் ஆலமீனுடைய சாபம் இது. இதை கேட்டுவிட்டும் திருந்தவில்லை என்றால் உலகத்தில் எதை கேட்டுவிட்டும் திருந்த மாட்டான். அல்லாஹ்வை பயப்படாதவன் வேற எதற்கும் பயப்பட மாட்டான். சகோதரர்களே, இவ்வளவு அமல் செய்வது நாம் நரகம் போவதற்கா? சஹீஹ் இப்னு ஹிப்பான், சுனன் அபீ தாவூத், முஸ்னத் அஹ்மத் ஆகிய கிரந்தங்களில் வரக்கூடிய சஹீஹான ரிவாயத். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு தஆலா சொல்கிறானாம், அனர் ரஹ்மான், அனர் ரஹ்மான், நான் தான் ரஹ்மான். ரஹ்மான் என்றால் என்ன? மோஸ்ட் கிரேஷியஸ், அளவில்லாத அருள், இணையில்லாத கிருபை. உலகத்தில் யாருக்கும் ரஹ்மான் என்று பெயர் வைக்க முடியாது, யாருக்கும் ரஹ்மான் என்று பெயர் வைக்க அனுமதி கிடையாது. பெயர் வைக்க வேண்டும் என்றால் அப்துர் ரஹ்மான் என்றுதான் பெயர் வைக்கும். அவ்வளோ மகத்தான அல்லாஹ்வுடைய பெயர் தான் ரஹ்மான். சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், இரத்த பந்தத்துக்கு அரபியில ரஹிம் என்று சொல்வார்கள். ரஹிம். அல்லாஹ் சொல்கிறான், இரத்த பந்தத்துக்கு ரஹ்மான் என்ற என்னுடைய பெயரில் இருந்துதான் நான் ரஹிம் என்று பெயர் வைத்தேன். சுபஹானல்லாஹ். வமன் வஸலஹா வஸல்துஹு வமன் கதஅஹா கதஅதுஹு. யாரெல்லாம் அந்த இரத்த பந்தத்தை சேர்ந்து நடப்பீர்களோ உங்களை நான் என்னோடு சேர்த்து சொர்க்கத்துக்கு அனுப்புவேன். யாரெல்லாம் இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்வீர்களோ அவர்களை நான் சொர்க்கத்தை விட்டும் கட் பண்ணி நரகத்தில் தூக்கி போடுவேன்.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னார்கள், இன்னும் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமிலும் வருகிறது, பிக்திலாஃபின் யசீர். சகோதரர்களே, அல்லாஹு தஆலா கியாமத்துடைய நாளையில் இரத்த உறவுக்கு உருவம் கொடுப்பானாம். உருவம் கியாமத்துடைய நாளையில மீசான் தராசு இருக்கிறதா இல்லையா? மீசான் தராசுல அல்லாஹ் எங்கட தொழுகைகளை, எங்கட நோன்புகளை, எங்கட ஹஜ்ஜிகளை, எங்கட அமல்களை நெருப்பான். யோசிக்கலாம், எப்படி நெருக்கிறது? ஹஜ்ஜை எப்படி நெருக்கிற, தொழுகை எப்படி நெருக்கிற? சகோதரர்களே, தொழுகைக்கு அல்லாஹ் உருவம் கொடுப்பான், ஹஜ்ஜிக்கு அல்லாஹ் உருவம் கொடுப்பான். எல்லா அமல்களுக்கும் உருவம் கொடுத்துதான் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் தராசியில் நெருப்பான். சகோதரர்களே, அதே போல அல்லாஹ் இரத்த பந்தத்துக்கு உருவம் கொடுப்பானாம். வாயை படைப்பான், நாக்கை படைப்பான். அந்த இரத்த பந்தம் போய் முஅல்லகத்தும் பி அர்ஷிர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அர்ஷில் அப்படியே தொங்குமாம். கற்பனைக்கு எடுத்து பாருங்கள், உலகத்துல தப்பலாம், பணத்தை கொடுத்து தப்பலாம், பதவியை வைத்து தப்பலாம், பவரை வைத்து தப்பலாம். அவரை எனக்கு தெரியும், இவரை எனக்கு தெரியும், அந்த மினிஸ்டர் என்ற வலதுகை, இவர் என்ற இடதுகை. அங்க வலதுகையும் இல்லை, இடதுகையும் இல்லை, யாராலும் தப்ப முடியாது. எல்லாரும் ஒரே மைதானத்தில் தலையை குனிந்து கொண்டு நடுங்கிக் கொண்டு நிற்க வேண்டிய நாள். இரத்த பந்தத்துக்கு உயிர் உறவு கொடுக்கப்பட்டு தோற்றம் கொடுக்கப்பட்டு அது அல்லாஹ்வுடைய அரிசில் போய் தொங்கிக் கொண்டு அப்படியே நோட் பண்ணுமா, யாரெல்லாம் போறான், எல்லாரும் அதாலதான் போகணும். சொல்லுமா, யா அல்லாஹ், இன்னா போறானே, இவன் உலகத்தில் என்னை சேர்ந்து வாழ்ந்தவன், அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பு. யா அல்லாஹ், இதோ போறானே, இவன் உலகத்தில் என்னை துண்டித்தவன், இவனை நரகத்துக்கு அனுப்பு. அல்லாஹ் அது சொல்வதை செய்வானாம். இதை விட எச்சரிக்கை வேண்டுமா சகோதரர்களே? இதை விட எச்சரிக்கை வேண்டுமா சகோதரர்களே? உலக வாழ்க்கையை ஒரு சிறிய கோபத்துக்காக, உலக வாழ்க்கையை ஒரு அடி காணி துண்டுக்காக, உலக வாழ்க்கையை ஒரு லட்சம் பணத்துக்காக நாசமாக்கி விடாதீர்கள்.